அன்பு உறவுகளே, அருமை நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் 45. ஒழுங்கின் வெடிப்பு அல்லது ஒழுங்கின் மாற்றம். 1220ஆம் ஆண்டில் பிரான்சிஸ் சுல்தானை மனம் மாற்றுவதற்கான தனது பயணத்தை முடித்த பிறகு இயக்கத்தின் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் அவரது உத்தரவுகளுக்கு உதவ அவர் அசிசிக்கு திரும்பினார். எளிய சகோதரர்கள் 1209ஆம் ஆண்டில் தொடங்கியது. 12 சகோதரர்கள் மட்டுமே இருந்தனர். 1220களில் துறவிகளின் எண்ணிக்கை, பிரான்சிஸ்கன் எளிய சகோதரர்களின் எண்ணிக்கை 5000 இருந்தது. இந்த விரைவான வளர்ச்சியின் விளைவாக அவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதில் துறவிகளிடையே, சகோதரர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. குறிப்பாக பிரான்சிஸ் மிகவும் காதலித்த தீவிர வறுமை குறித்து முதல் தசாப்தத்தில் வாழ்க்கையின் ஒரிஜினல் சட்டம் தொடர்ந்து பிரான்சிஸின் சாட்சியத்தாலும் போதனையாலும் நிலை நிறுத்தப்பட்டது. ஆனால் இப்போது பல சகோதரர்களுடன் பிரான்சிஸின் தனிப்பட்ட செல்வாக்கு மற்றும் உத்வேகம் எப்போதும் மேலோங்க முடியவில்லை. இது பிரான்சிஸின் பெண் வறுமை பற்றிய பார்வைக்கு ஓரளவுக்கு சவாலாக இருந்தாலும், இது சகோதரர்களின் பல்வேறு மறை மாநிலங்கள் மற்றும் பல்வேறு நாடுகள் மற்றும் பல்வேறு காலநிலைகளில் அவற்றின் பல புதிய நிறுவனங்களிலிருந்தும் நிறுவனங்களின் விரிவாக்கத்தின் காரணமாகவும் இருந்தது. எடுத்துக்காட்டாக, சில சகோதர துறவிகள் நகர்ப்புற காட்சியில் மிகவும் தீவிரமாக இருந்தனர். நகரத்தில் இருக்கின்ற பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டனர். பல்வேறு பங்குகள் மற்றும் பல்வேறு பல்கலைக்கழகங்களின் கல்வி வாழ்க்கை உட்பட மேலும் புதிய ஆசிரமங்கள் குளிர்ந்த நாடுகளில் இருந்தன. இதனால் கால் அணிகள் இல்லாமல் செல்வது மிகவும் கடினம். 1217ஆம் ஆண்டில் போர்ஷியங்களாவில் நடைபெற்ற எளிய சகோதரர்களின் முதல் பொது அமர்வு கூட்டத்தில் இந்த கருத்து மிகவும் திறமையான திரு ஆட்சிக்காக இரண்டு மறை மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. இந்த இரண்டு மறை மாநிலங்களும் பல பணிகளை மேற்பார்வையிட்டன. அவற்றில் இத்தாலியின் டஸ்கனி மற்றும் லொம்பார்டியில் உள்ள பணிகள் இருந்தன. புளோரன்ஸ், பிரான்ஸ், ஸ்பெயின் மற்றும் ஜெர்மனி. 1221ஆம் ஆண்டில் சகோதரர்கள் ஒரு பொது அமர்வு கூட்டத்தை நடத்தினர். இது பாய்களின் பொது அமர்வு என்று அழைக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் 5000க்கும் அதிகமான எளிய சகோதரர்கள் கூடி சிறிய மண் குடிசையிலும் பாய்களால் செய்யப்பட்ட கூடாரங்களிலும் குடியிருப்பார்கள். எனவே பாய்களின் அமர்வு என்று அழைக்கப்பட்டது. நகர மக்களும் அண்டை கிராமங்களில் இருந்தவர்களும் அவர்களுக்கு தாராளமாக வண்டிகளில் உணவு ஏற்றி வழங்கினர். அந்த கூட்டத்தில் பிரான்சிஸ் தனது பொது அதிபர் பதவியை ராஜினாமா செய்தார். தாழ்மையுடன் தலைமையை நிர்வகிக்க ரீதியாக தகுதி பெற்றவருடன் ஒப்படைத்தார். பிரான்சிஸ் 1209 விதியை விட அதிக கருத்துக்களை, அதிக விவரங்களை கொடுக்க ஒரு புதிய வாழ்க்கை விதியையும் பிரான்சிஸ் இயக்கத்திற்கு வழங்கினார். இந்த விதி ஆரம்பத்தில் சகோதரர்களால் அங்கீகரிக்கப்பட்டாலும் அடுத்த ஆண்டு பிரான்சிஸ்கன் இயக்கம் மற்றும் பரந்த தேவாலயங்களில் தலைமைத்துவத்தில் சிலரிடையே எழுந்த கவலைகள் காரணமாக இது ஒருபோதும் திருத்தந்தையிடம் வழங்கப்படவில்லை. எனவே அடுத்த 2 ஆண்டுகளுக்கு பிரான்சிஸ் அதிக ஜெபத்தில் ஈடுபட்டார். ஒரு புதிய மற்றும் இறுதி விதியை உருவாக்கவும் பணிபுரிந்தார். அவர் இனி பிரான்சிஸ்கன் இயக்கத்தின் பொது அதிபராக இல்லாவிட்டாலும் அவர் பெரும்பாலும் அப்படியே நடத்தப்பட்டார். அனைவருக்கும் உத்வேகத்தின் நிறுவனர் மற்றும் மைய ஆதாரமாக இருந்தார். அருள் நிறைவளம். புனித பிரான்சிஸ் நம் அனைவரையும் போலவே மாற்றத்தை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அவரது ஒழுங்கின் வளர்ச்சியுடன் அவர் தன்னை நம்புவதை விட கடவுளை நம்ப வேண்டிய நேரமும் காலமும் சூழலும் அது என்பதை அவர் உணர்ந்தார். அவரால் இனி உத்தரவுகளை சபையை நிர்வகிக்க முடியவில்லை. அதை அறிந்திருந்தார். எனவே பிரான்சிஸ்கன் இயக்கத்தின் பொது அதிபர் பதவியை விட்டுவிட்டு ஒரு தாழ்மையான சகோதரரின் பொறுப்பை ஏற்க கடவுள் அவரை ஊக்குவித்தார். அவர் மினிஸ்டர் ஜெனரல் பதவியை விட்டு, அதாவது பொது அதிபர் என்ற பதவியை விட்டுவிட்டு அவர் இன்னும் அந்த ஒழுங்கின் நிறுவனராகவும் அவரது சகோதரர்களுக்கு உத்வேகத்தின் முதன்மை ஆதாரமாகவும் இருந்தார். எனவே அவரது தாழ்மையான பணியில் கடவுள் அவரை புதிய மற்றும் மாறுபட்ட வழிகளில் தொடர்ந்து பயன்படுத்தினார். இந்த எளிய சகோதரர்கள் திரு ஆட்சியின் தற்போதைய உருவாக்கம் உட்பட நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் மாற்றம் தவிர்க்க முடியாதது. குடும்ப வாழ்க்கையில் பெற்றோர் தங்கள் பிள்ளைகள் வளர்ந்து தங்களுக்கான தீர்மானங்களை எடுக்க தொடங்கும் போது பெரும்பாலும் போராடுவார்கள். வேலை சூழல்களில், நட்புகளுக்குள்ளே, நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் கடவுளின் சித்தம் வெளிவரும்போது மாற்றம் அவசியம். புனித பிரான்சிஸ் மற்றும் அவரது சகோதரர்களுக்கு அவர்கள் அனுபவித்த மாற்றங்கள் மிகவும் நல்ல ஒன்றின் விளைவாகும். அவர்கள் யாரும் கற்பனை செய்ததை விட வேகமாக வளர்ந்து கொண்டிருந்தனர். அவர்களின் மிஷனரி செயல்பாடு விரிவடைந்தது. அவர்களின் பொதுவான வாழ்க்கை ஒன்றாக சவால்களை எதிர்கொண்டது. கடவுள் எளிய சகோதரர்களை பல புதிய வழிகளில் பயன்படுத்தினார். மாற்றம் அவசியம். ஆனால் அந்த மாற்றங்களின் மூலம் கடவுளின் வழிகாட்டும் கையில் நம்பிக்கை இன்னும் அவசியமானது. புனித பிரான்சிஸ் கடவுளின் குரலை பின்பற்றி கடவுள் அவரை அழைக்கிறார் என்பதை அவர் உணர்ந்த மாற்றங்களை தழுவினார். இதனால் கடவுள் தொடங்கிய நல்ல வேலையை தொடர முடியும். இன்றே உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தேவைப்படும் எதையும் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் அதை எதிர்க்கிறீர்களா? கடவுள் உங்களை புதிதாக ஏதாவது அழைக்கும் போது பழைய வழிகளை பிடிக்க முயற்சிக்கிறீர்களா? மாற்றத்திற்கு அஞ்ச வேண்டாம். அதற்கு பதிலாக மாற்றம் அவசியமானதாக தோன்றும் போது கடவுளின் திட்டத்தில் உங்கள் நம்பிக்கையை ஆழப்படுத்தி கடவுள் உங்களை பயன்படுத்த விரும்பும் புதிய மாற்றம் மகிமையான வழிகளுக்கு உங்களை திறக்கவும். இறைவேண்டல்.
புனித பிரான்சிஸ், இறைவன் உங்கள் வாழ்நாளிலும் அதற்கு அப்பாலும் உங்கள் மூலம் அற்புதமான காரியங்களை செய்தார். உங்கள் கட்டளை வளர, உங்கள் சகோதரனின் பராமரிப்பை அவரிடம் ஒப்படைக்க, உங்களின் இயக்கம் வளர, உங்கள் சகோதரர்களின் பராமரிப்பை அவரிடம் ஒப்படைக்க போதுமான அளவு நீங்கள் கடவுளை நம்பினீர்கள். நீங்கள் மாற்றத்திற்கு அஞ்சவில்லை. ஆனால் கடவுள் மீது நம்பிக்கையுடனும் அதை ஏற்றுக்கொண்டீர்கள். என் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களின் போது நான் எப்போதும் கடவுளை நம்புவேன் என்று எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இறைவன் தம்முடைய மகிமைக்காக என்னை பயன்படுத்த விரும்பும் பல புதிய வழிகளுக்கு நான் எப்போதும் மனம் திறந்து இருக்க வேண்டும். புனித பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.